சிவகங்கை மாவட்டம் மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக ரெகுநாதபுரம் ஞானசேகரன் திமுக கிளை செயலாளர் சார்பாக
மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணைகள் பட்டு துறங்கி தான்
காளையா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நான் கொள்கின்றார் உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து
சத்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மண்ணுதா எங்க ஊரு, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவார் திருத்தேரு.
அந்த முத்தமிழ் அதை கண்டு அசந்து போய் நிற்கிறவா வெக்கத்து ஊரு. திறன் நிற்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் மோதிரம். ஆண்கள் சிறப்பாக விசிலடிக்கிறவருக்கு பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு செயின் வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
இன்றைய வீர கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெள்ள போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியம்.
யாதவ மகாசபையினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அன்பு தளபதி V V G M Stalin சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்று தேயாமல் சுற்ற கிண்டல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல. முட்டும் காலையை எட்டு நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழன் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவமிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த ஒன்பது வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கண்ணம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டரசன்.
கொம்பை தொட்டு உடல் வைக்க, திமிலை தொட்டு முகம் தேய்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் உள்ள வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியை பலம் வைத்து பணத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வாவில் கண் வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பலம் வைத்து ஒருவர் சூடேற்றி ஐவர் உரை போற்றி இருவர் கரம் பற்றி வெள்ளையனை முகத்தால் விரும்பிட்ட வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தலக்காவூர் நிர்மல் அவரது காலை துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
முட்டும் காளையினை எட்டு என்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தம் ஆனாலும் மோதி பார்ப்பவனே நம் வீர தமிழன் மட்டுமே. தட்டும் கரம் கண்டு வீரம் களமாட திண்ணை தான் உறங்கி விரும்பும் அயல் தான் மறந்து களமே ஒன்று மனசின் வடிவம் மடங்கட்டி ஆட தமிழனின் வீரம் நாங்கள் எல்லாம் மார்கட்டி ஆட்டம் எங்கள் மனம் நிறைவான மகிழ்ச்சியான ஆட்டம். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி திருப்புல்லாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக முப்பெரும் விழா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு சமயமாடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருமுகே கஞ்சன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தலக்காவூர் நிர்மல் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்ற வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகை கண்ணியின் கையினை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு
பரிசு தொகையை பெறுவதற்கு
இடியா புயலா எரிமலையின் தீ பிளம்பா வெடியா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடி ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பு முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு வீரத்தையும் ஊட்டி களமாட வந்திருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர்
சிறுசிலிருக்க களமே விறுவிறுக்க காலையே ஆட்டமே பரபரக்க கட்டியணைக்க வந்த வீரனின் மனதே படபடக்க திரண்டு நிற்கும் மக்கள் மனதில் வியப்பூட்ட வந்திருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தலக்காவூர் நிர்மலவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை.
கொண்டிருக்கின்ற காலை தலக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை.
பாசம் உரித்தான வளர்ப்பு நேசம் தன்னுடைய காலை கூட்டம் கதிகலங்க ஆடி ஆட்டம் ஆடிய பேச்செல்லாம் யாரோ வருவோம் என்று குலசாமி கோயில் முன்னே முன்னாங்கால் இரண்டு மண்பாரி போனார்களும் தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாக பார்ப்போம். கடைசி ஐந்தே நிமிடம்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சாமியாகவே பார்ப்போம். ஒரு களத்தில் தோற்றாலும் அடுத்த களத்துக்குள் அதற்கான கடும் முயற்சி அளிக்க எடுப்போம். புது முயற்சி.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
ஒற்றை திலகம் நெற்றியில் இரண்டு, இரட்டை பழத்தை கும்பில் சுருகி மூன்று வர்ணத்தில் பட்டை அடித்து நான்கு காலிகளில் வர்ணம் பூசி ஐந்து விரல்களால் மேனி எங்கும் சந்தனம் அள்ளி தெளித்து வந்த காளையா.
போட்ட போட்ட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன்கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நேருக்கு நேர் தீயாக, நிகருக்கு நிகர் வேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்றா திட்டல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் மெய்ய சொல்ல முட்டும் காலையை எட்டு நின்று பார்த்தாலும் கொட்டுவது ரத்தமானால் மோதி பார்ப்போம் என்கிற நம் தமிழர் வீரத்தை நிலைநாட்டுவதற்காக
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
ஆறு நாட்கள் விரதம் இருந்து ஏழு வருணத்தில் உடையணிந்து எட்டு திக்கும் உள்ள தெய்வத்தை வணங்கி ஒன்பது.
கடைசி இரண்டே நிமிடம்.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையிலே சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலை நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
மஞ்சு விரட்டா இந்த ரகுநாதபுரத்திலே காலையும் சிலு சிலுக்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது சிங்கமா இல்லை தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்? மாடுபிடி வீரர்களுக்கு
மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் அணியிலிருந்து அஞ்சு ரூபாய் பட்டு வைத்து வயிற்றுக்குள் எதிர்த்து கொம்புக்கு இணையாக வரைந்த வட்டத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையை முரத்தால் விரட்டிவிட்ட.